ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் ஹாப்பியான நியூஸும் இருக்குது, ஒரு பிக் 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 சேடான நியூஸுமே இருக்குது. ஸோ நேற்றுலேருந்தே இந்த விஷயம் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருடைய one of the favourite serial Ethirneechal. இந்த சீரியலுடைய கிளைமேக்ஸ் வந்து எல்லாருக்குமே ஒரு டிசப்பாயின்மெண்ட்டை கொடுத்தாலுமே எதிர்நீச்சல் சீசன் 2 வருது அப்படின்ற அப்டேட் நம்ம எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸாக கொடுத்துருந்துச்சு. கிட்டத்தட்ட அதுல இருந்து முக்கால்வாசி பேர் இந்த சீரியலும் இருக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தான் அப்டேட்ஸ்லாம் வந்து ஷேர் ஆச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஆக்ட்ரஸ் மதுமிதா மெயின் லீடாக எதிர்நீச்சலில் பண்ணியிருந்தாங்க. ஜனனி அப்படின்ற ரோலில் ரொம்பவே பர்ஃபெக்டான ஒரு ஆக்டிங்கை கொடுத்துருந்தாங்க. பட் அவங்க வந்து நேற்றுக்கு ஒரு அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒரு மெசேஜ் வந்து இன்ஃபர்மேஷன் இன்ஸ்டாகிராம் மூலமாக கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, a new chapter begins. To my dearest fans, with a heart full of gratitude, I want to share that I will not longer be part of Ethirneechal part 2 due to certain reasons. So நான் வந்து எதிர்நீச்சல் பார்ட் 2ல கிடையாது சில காரணங்கள்னால அப்படின்ற விஷயத்த ஷேர் பண்ணது மூலமாக இவங்க EN 2ல இனிமேல் ஜனனியை ஆக்ட் பண்ண போகிறதில்ல, வேற ஒரு ஜனனி வரப்போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வந்திருக்கு. அதை விட முக்கியமான விஷயம், எதிர்நீச்சல் சீசன் 2 வந்து கன்ஃபார்மாக வர இருக்கு அப்படின்ற விஷயத்தையுமே அவங்க வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் EN 2 வருது அப்படின்னு ஒரு ஹாப்பினஸ் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் அதில் ஜனனியா நம்ம மது இல்லை அப்படின்றது ரொம்ப ரொம்ப சேடான நியூஸாக இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாரோடைய லவ் அண்ட் சப்போர்ட்க்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து லாஸ்ட்டாக அவங்க என்ன ஆட் பண்ணியிருக்காங்க அந்த மெசேஜில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு, அதுக்குமே சேம் லவ் அண்ட் சப்போர்ட்டும் நீங்கள் வந்து கொடுத்து என்னை சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி மது பற்றின ஒரு அப்டேட் வந்து ஷேர் ஆச்சு இல்லையா சோஷியல் மீடியாவில். அதாவது அவங்க வேற ஒரு நியூஸ் சீரியல் வேறு சேனலில் கமிட் ஆகியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஒருவேளை அது உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தோணுது. ஸோ ஒன்ஸ் அதை வந்து நான் கிராஸ் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ மதுவை கண்டிப்பாக இதில் வந்து மிஸ் பண்ண போகிறோம். எனிவேஸ், அவங்களே இப்படி ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணியே ஆகணும். ஸோ அவங்களுடைய நியூ ப்ராஜெக்ட் எது இருந்தாலுமே அவங்க ஃபேன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ண தான் போகிறோம். ஸோ அவங்களுடைய அப்கமிங் ப்ராஜெக்ட்டும் இதே மாதிரி ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.